பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் திருமதி எமிலி மேரி மற்றும் குடும்பத்தினர். திரு ஏ வனத்தையன், கணக்கன் குப்பம் 3ஆம் ஆண்டு நினைவஞ்சலி, இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம்மான்மாவோடும் இருப்பதாக.
அன்புக்குரியவர்களே, ஆரோக்கியனுடைய வல்லமை மிகு பரிந்துரையால் நாம் பெற்றுக்கொண்ட பல்வேறு நன்மைகளுக்கு நன்றியாகவும், குறிப்பாக நமது திருத்தலத்தினுடைய 53வது ஆண்டு பெருவிழாவிலே நமக்கு அன்னை மரியாள் தந்த பாதுகாப்பிற்காகவும் நாம் நன்றி செலுத்துவோம். நன்றி உணர்வோடு இந்த திருப்பலியிலே நாம் அனைவரும் பங்கேற்போம். இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்ட எண்ணற்ற நன்மைகளுக்கு நாம் சில நேரங்களில் நன்றி கூற தவறி இருக்கிறோம், அல்லது இறைவனை சார்ந்து இறைவனை நம்பி வாழ தவறி இருக்கிறோம். அதற்காக நாம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு இத்திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்போம். எங்களை தந்தையோடும் எல்லா மக்களோடும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எங்கள் பாவங்களுக்காக பலியான கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக தந்தையிடமென்றும் பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. எங்களுக்கு மீட்பும் பிள்ளைகளுக்குரிய உரிமையும் வழங்கும் இறைவா, உம் அன்புக்குரிய மக்களை கனிவுடன் கண்ணோக்கும். அதனால் கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்டுள்ள மக்களுக்கு உண்மையான விடுதலையையும் நிலையான உரிமை பேச்சினையும் அளிப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆமென்.
திருத்தூதர் பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 1 முதல் 11 முடிய.
சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள். அங்கு கிறிஸ்து கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். இவ்வுலகு சார்ந்தவை பற்றியல்ல, மேலுலகு சார்ந்தவை பற்றியே எண்ணுங்கள். ஏனெனில் நீங்கள் கிறிஸ்துவோடு இறந்து விட்டீர்கள். உங்கள் வாழ்வு அவரோடு இணைந்து கடவுளிடம் மறைந்து இருக்கிறது. கிறிஸ்துவே உங்களுக்கு வாழ்வு அளிப்பவர். அவர் தோன்றும் பொழுது நீங்களும் அவரோடு மாட்சி பொருந்தியவராய் தோன்றுவீர்கள். ஆகவே உலக போக்கிலான உங்கள் இயல்புக்குரிய பரத்தமை, ஒழுக்கக்கேடு, கட்டுக்கடங்காத பால் உணர்வு, தீய நாட்டம், சிலை வழிபாடான பேராசை ஆகியவற்றை ஒழித்து விடுங்கள். இவையே கீழ்ப்படியா மக்கள் மீது கடவுளின் சினத்தை வரவழைக்கின்றன. இத்தகையவர்களோடு நீங்கள் வாழ்ந்தபோது நீங்களும் இவற்றில்தான் உழன்றீர்கள். ஆனால் இப்பொழுது நீங்கள் சினம், சீற்றம், தீமை ஆகிய அனைத்தையும் அகற்றிவிடுங்கள். பழிப்புரை, வெட்கக்கேடான பேச்சு ஆகிய எதுவும் உங்கள் வாயினின்று வரக்கூடாது. ஒருவரோடு ஒருவர் பொய் பேசாதீர்கள். ஏனெனில் நீங்கள் பழைய மனித இயல்பையும் அதற்குரிய செயல்களையும் களைந்துவிட்டு புதிய மனித இயல்பை அணிந்திருக்கிறீர்கள். அவ்வியல்பு தன்னை உண்டாக்கினவரின் சாயலுக்கேற்ப புதுப்பிக்கப்படுகிறது. இவ்வாறு நீங்கள் கடவுளை முழுமையாய் அறிய முடியும். புதுப்பிக்கப்பட்ட நிலையில் கிரேக்கர் என்றும் யூதர் என்றும் விருத்த சேதனம் பெற்றவர் என்றும் விருத்த சேதனம் பெறாதவர் என்றும் நாகரிகம் அற்றோர் என்றும் சீத்தியர் என்றும் அடிமை என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் வேறுபாடு இல்லை. கிறிஸ்துவே அனைவருள்ளும் அனைத்துமாயிருப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர்.
ஆண்டவர் எல்லோருக்கும் நன்மை செய்பவர்.
நாள்தோறும் உம்மை போற்றுவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் புகழ்வேன். ஆண்டவர் மாண்பு மிக்கவர், பெரிதும் போற்றுதலுக்கு உரியவர். அவரது மாண்பு நம் அறிவுக்கு எட்டாதது. பல்லவி.
ஆண்டவர் எல்லோருக்கும் நன்மை செய்பவர்.
ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள்.
அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உமது வல்லமையை பற்றி பேசுவார்கள். பல்லவி.
ஆண்டவர் எல்லோருக்கும் நன்மை செய்பவர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு 6, வசனங்கள் 20 முதல் 26 வரை. இயேசு சீடர் மீது தம் பார்வையை பதித்து கூறியவை: ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியதே. இப்பொழுது பட்டினியாயிருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள். மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடும்போது நீங்கள் பேறு பெற்றோர். அந்நாளில் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அவருடைய மூதாதையரும் இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்து வந்தனர். ஆனால் செல்வர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் நீங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டீர்கள். இப்போது உண்டு கொழுத்திருப்போரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் பட்டினி கிடப்பீர்கள். இப்போது சிரித்து இன்புறுவோரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் துயருற்று அழுவீர்கள். மக்கள் எல்லாரும் உங்களை புகழ்ந்து பேசும்போது ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் அவர்கள் மூதாதையரும் போலி இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒரு கிராமத்திலே வீடு வீடாக சென்று ஒரு மனிதர் மக்களிடம் பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தார். ஒரு நாள் ஒரு அற்புதமான தங்கத்தேரிலே அரசன் வருவதை பார்த்தார். அரசனுடைய அழகையும் மகிமையும் கண்டு இந்த பிச்சைக்காரர் மகிழ்ந்தார். அரசர் தனக்கு ஏதாவது கொடுப்பார் என்று கையேந்தினார். ஆனால் அரசர் தனது கையிலிருந்து ஒன்றுமே கொடுக்கவில்லை. மாறாக இந்த பிச்சைக்காரரை பார்த்து எனக்கு ஏதாவது கொடு என்று கேட்டார். மனமின்றி தனது பையில் இருந்த மக்கள் போட்ட இந்த சோள மணி ஒன்றை மட்டும் அந்த அரசருக்கு கொடுத்தார். அந்த நாளின் இறுதியிலே பிச்சைக்காரர் தனது பையில் இருந்த சோள மணிகளை எல்லாம் தரையில் கொட்டினார். அப்பொழுது அந்த குவியலிலே ஒரே ஒரு தங்க சோள மணி இருப்பதை கண்டு மகிழ்ந்தார். ஆனால் தன்னிடம் உள்ளதையெல்லாம் ஒருவேளை நான் அரசருக்கு கொடுத்திருந்தால் இவை முழுவதும் தங்க மணிகளாக இருந்திருக்குமே என்று வருத்தப்பட்டார். ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றவர்கள். இயேசுடைய இந்த மலைப்பொழிவு சற்று புரட்சிகரமான ஒரு மலைப்பொழிவு. புதிய சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்திற்கு வந்த இயேசு உலகின் போக்கின்படி பேசாமல் ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றவர் என்கிறார். இந்த ஏழைகள் யார் என்பதை விவிலியம் நமக்கு மிக தெளிவாக எடுத்து கூறுகிறது. அந்நிய நாட்டவர் எருசலேம் மீது படையெடுத்து மக்களை சிறைப்படுத்திய போது அங்கு மீதம் இருந்த ஏழைகள் பாதுகாப்பு அற்றவர்களாக பரிதபித்துக் கொண்டிருந்தார்கள். இவர்களை விவிலியம் அனாவிம், அதாவது யாவேயின் ஏழைகள் என்று அழைக்கிறது. இந்த அனாவிம் என்கின்ற சொல்லானது பலரை குறிப்பிடும். எளியவர், தாழ்ந்தவர், வறியவர், துன்புறுத்தப்படுவோர், நலிவடைந்தோர், ஒடுக்கப்பட்டோர், உரிமை இழந்தோர் என்றெல்லாம் பலரை சுட்டி காட்டுகின்ற ஒரு வார்த்தையாக பயன்படுத்தப்பட்டது. இந்த அனாவிம் அல்லது யாவேயின் ஏழைகளுக்கு 4 பண்புகள் இருந்தன. ஒன்று, இவர்களிடம் பொருள் செல்வம் இல்லை. நம்முடைய tamil இலக்கியத்திலே நன்னூல் நல்வழி என்கின்ற ஒரு நூல் இவ்வாறு கூறுகிறது. கல்லானே ஆனாலும் கைப்பொருள் ஒன்று உண்டாயின் எல்லாரும் சென்று அங்கு எதிர்கொள்வர். இல்லானை இல்லாளும் வேண்டாள், மற்றும் ஈன்றெடுத்த தாய் வேண்டாள், செல்லாது அவன் வாயிற்சொல். மிக எளிதாக புரிந்து கொள்ளலாம். பணம் உள்ளவரை எல்லாரும் சென்று அவரை சந்திப்பார்கள். பணம் இல்லாதவனை மனைவியோ அவருடைய தாயோ கண்டுகொள்ளவே மாட்டார்கள். இவ்வாறு செல்வம் இல்லாதவர் யாராக இருந்தாலும், நம்முடைய பெற்றோராக இருந்தாலும் இந்த பிள்ளைகள் அவர்களை கவனித்துக் கொள்வதில்லை என்பது இன்றைக்கு நாம் காணுகின்ற நிதர்சனமான ஒரு உண்மை.
இந்த யாவேவின் ஏழைகளுக்கு இருக்கக்கூடிய இரண்டாவது பண்பு செல்வாக்கு இல்லை. ஏழையின் சொல் அம்பலம் ஏறாது என்று சொல்வார்கள். அதாவது ஒருவர் ஏழையாக இருக்கிற போது அவர் சொல்லுகிற கருத்து எவ்வளவு உண்மையானதாகவும் நல்லதாகவும் இருந்தாலும் அது மதிக்கப்படாது, யாரும் அதை கண்டுகொள்ள மாட்டார்கள். மூன்றாவதாக செல்வம் இல்லை, செல்வாக்கு இல்லை. எனவே இவர்கள் செல்வர்களால் நசுக்கப்பட்டார்கள். தமிழில் ஒரு பழமொழி உண்டு, ஏழையை கண்டால் மோழையும் பாயும். மோழை என்றால் கொம்பில்லாத விலங்கு. ஒரு ஏழை என்றால் கொம்பில்லாத விலங்கு கூட அவர்களை முட்டி மோதி பார்த்துவிடும். ஆக செல்வமில்லை, செல்வாக்கில்லை, செல்வர்களால் நசுக்கப்படுகிறார்கள். நான்காவதாக நாம் பார்க்கிறோம், அந்த நிலையிலே இவர்கள் இறைவனை நோக்கி கூவுகின்றார்கள், உதவிக்கு அழைக்கின்றார்கள். திருப்பாடல் 34:6 வாசிக்கிறோம். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார், அவர் எல்லா நெருக்கடி நின்றும் அவனை விடுவித்து காத்தார். ஆக யாவேவின் ஏழைகள் என்பவர்கள் யார் என்றால், கடவுள் தங்களுக்கு உதவி செய்வார் என்று அவரை நம்பி வாழ்கின்றவர்கள். யாரும் ஏழையாக வாழ வேண்டும் என்று ஒருபோதும் இறைவன் விரும்பியதில்லை. ஆனால் மற்றவர்களால் தான் ஒரு சிலர் ஏழைகளாக ஆக்கப்படுகின்றார்கள். ஆனால் என்றுமே இறைவன் ஏழைகள் பக்கமே இருக்கிறார். திருப்பாடல் 107:9 வாசிக்கிறோம். தாகமுற்றோருக்கு அவர் நிறைவளித்தார், பசியுற்றோரை நன்மையால் நிரப்பினார். மக்களுடைய துன்பங்களை கண்டு கண் கலங்குபவர் நம்முடைய கடவுள். அதனால்தான் எரேமியா இறைவாக்கின் வழியாக வாக்குறுதி கொடுக்கிறார், அவருடைய அழுகையை நான் மகிழ்ச்சியாக மாற்றுவேன். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு பலர் ஏழைகள் இருக்கிறார்கள். வறுமை கோட்டிற்கு கீழே வாழுகிற அத்தனை பேரும் இறைவனின் ஏழைகள் என்று சொல்லிவிட முடியாது. ஏழைகளிலே பலர் தங்கள் ஏழ்மையை, வறுமையை ஏற்றுக்கொள்வதில்லை. சிலர் செல்வந்தர்களை வெறுக்கின்றார்கள். வேறு சிலரோ இதற்கெல்லாம் காரணம் கடவுள்தான் என்று அவரை சபிக்கின்றார்கள். கடவுள் இல்லை, அப்படிப்பட்ட ஒருவர் இருந்தால் அவர் பிறரது வேதனைகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார் என்றெல்லாம் கருதுகிறார்கள். ஆனால் யாரெல்லாம் தங்களுடைய ஏழ்மையை, தங்களுடைய வறிய நிலையை, தங்களுடைய உண்மை நிலையை ஏற்றுக்கொண்டு இறைவனை சார்ந்து இறைவனை நம்பி வாழ்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் இறைவனின் ஏழைகள். எனவேதான் இயேசு கூறுகிறார், ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றவர்கள்.
அர்ப்பணித்தேன் என்னையே இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகுவே. அர்ப்பணித்தேன் என்னையே இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகுவேன். உன் பாதையிலே பயணமாகுவேன், உண்மைக்கான சாட்சியாய் வாழ்ந்திடுவேன், வாழ்ந்திடுவேன், நான் வாழ்ந்திடுவேன். அர்ப்பணித்தேன் என்னையே இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகவே.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
இறைவா, உண்மையான இறைப்பற்றுக்கும் அமைதிக்கும் காரணரே, மாண்புக்கு உரிய உம்மை காணிக்கை வழியாக தகுந்த முறையில் வழிபட நாங்கள் வேண்டுகின்றோம். அதனால் தூய மறை நிகழ்வுகளில் உண்மையான உணர்வோடு பங்கேற்பதன் வழியாக நாங்கள் ஒன்றுபடுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோ.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
தூயவரான தந்தையும் அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையான அவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரே மீட்பராகவும் ஈடேற்றவராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் உடலெடுத்து கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வானதூதரோடும் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் இந்த மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் போற்றுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுபடவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் இந்த திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவுபெற செய்தருளும். உயிர் தொடர்ந்து நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
இறைவனை நம்பி அவரை சார்ந்து வாழ தேவையான அருளுக்காக மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும்,
தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம்மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்களும் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் ஆறுதலையும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தல்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி இயேசு, நம் பாவங்களை மன்னிக்கின்ற ஆண்டவர் இவர். இவரை உணவாக உண்ண இன்று அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான்
தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும்.
வல்லமையுள்ள மன்றாட்டு. அருள்மழை
பொழியும் ஆரோக்கிய தாயே, துன்பப்படுவோரின் துயர் துடைக்கும் தயமிகு தாயே,
இதோ அசைக்க முடியாத முழு நம்பிக்கை
உமது திருத்தலத்தில் கூடியுள்ளோம். உமது
வல்லமையுள்ள மன்றாட்டினால்
எங்களை காத்தருளும். நாங்கள் எவ்வித தவறிலும் கேட்டிலும் விழாதபடி எங்களை கரம்பிடித்து வழிநடத்தும் தாயே, எல்லாவற்றிற்கும் மேலாக இறை இயேசுவை அன்பு செய்யவும் அவருக்காகவே வாழவும் எங்களுக்கு துணை செய்வீராக. ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் அன்புடன் அரவணைக்கும் அன்னையே, எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றித்திருக்கின்ற நீர் சக்தி மிக்கவளாயிருக்கிறீர் அம்மா. நாங்கள் கேட்பதை தட்டாமல் தருகின்ற அன்பு தாயே, துன்ப துயரங்களிலிருந்து எங்களை காப்பாற்றும். தீராத வியாதி வருத்தங்களிலிருந்து விடுவித்தருளும். வறுமையில் வாடும் எங்கள் வாழ்வை வளமாக்கும். அமைதியின்றி அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும். வாழ்வதற்கு அறியாத வருந்தும் எங்களுக்கு வாழ வழிகாட்டும். எங்கள் குடும்பங்களையும் தொழிலையும் ஆசிர்வதித்து பாதுகாத்தருளும் தாயே. ஆமென்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது வார்த்தையாலும் விண்ணக விருந்தாலும் உம் நம்பிக்கையாளருக்கு நீர் உணவளித்து வாழ்விக்கின்றீர். இவ்வாறு உம் அன்பு திருமகன் அளிக்கும் மாபெரும் கொடைகளால் நாங்கள் வளம் பெற்று அவரது வாழ்வில் என்றும் பங்கேற்கும் தகுதி பெறுவோமாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: திருமதி எமிலி மேரி மற்றும் குடும்பத்தினர். திரு ஏ வனத்தையன், கணக்கன் குப்பம் 3ஆம் ஆண்டு நினைவஞ்சலி. இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.